ஹாய் வணக்கங்க. எதுக்கு வணக்கம்? நாங்க ஊர் கதை பேச போறோங்க. வாங்க. டேய் எல்லாம் சிரிக்கிறாங்க. நீ வா, நீ வந்துட்டியா? ஐயோ கொய்யாலே கொய்யாலே எல்லாம் வந்துட்டாங்க இன்னைக்கு. ஊர் கதைனா எங்க வீதியில சூப்பரா வந்தா ஒண்ணு சேர்ந்துக்குவோங்க. அப்புறம் வீட்டுக்குள்ள போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எங்களுக்குள்ள நாங்க எல்லாம் சந்தோஷமா பேசுற மாதிரி நடிச்சிருவோம். நாங்க வீட்டுக்குள்ள போயிட்டோம்னு வச்சுக்கிட்டோம், அடிங்க கொய்யாலே அவ அப்படி பேசிட்டு தான் நீ கேட்டே ஒண்ணுதான் பேசினா. அப்படி எல்லாம் பேசுவாங்கம்மா. டேய் என்ன மயிலத்தா, என்னவோ நண்டு என்ன சாப்பாடு கொண்டு வந்த இன்னைக்கு? ஓ, பழைய சாப்பாடு தான் தூக்கி வந்துட்டியா? சரி போ, என்னதான் அப்படித்தாண்டி பழைய சாப்பாடு தான் இருந்து கொண்டு வந்தேன். ஆமா, நைட்டு வருவான்னு பார்த்தா வரல, தண்ணி போட்டு வீட்டுக்கு வரல. அப்புறம் என்ன பண்ணி தொலைறது? அதெல்லாம் கண்டு கூடாதுல. தண்ணி போடுறான்னா அவன் பாட்டு போட்டு போறான். நம்ம சுய புத்தியா சுய காலில் நின்று நம்ம காலில் நின்று நம்ம சம்பாதிச்சு நம்ம சாப்பிட்டுக்கணும். நம்ம பிள்ளைகள் வளர்த்து வந்து ஒரு தெம்பு வச்சுக்கணும். கல்யாணம் வைக்கிறப்ப ஒரு வெங்காயம் தெரியாது, ஓஹோன்னு போட்டுருவான்னு தான் நினைச்சிருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தா தெரியாது, டுரு குடிக்கிறதே சரியா போயிடும். நம்மளே பாப்பானுங்க. நீ கம்முனு இரு முதல்ல. நீ முத்திக்கிட்டு முந்திரி கொட்டாட்டு வந்துடுறது. எதுக்கு எடுத்தாலும் பிச்சு போடு பிச்சு, எதுக்கு எடுத்தாலும் முந்திரி கொட்டாட்டு முந்திடுறது. நீ வாங்கிட்டு உங்க வீட்டுல நீ என்ன கொண்டு வந்த? உன் பேர் என்ன? ராணியா? ஓ சரி சரி, ராணி மங்கம்மா. ராணி மங்கம்மான்னு பஸ் டவுன் பஸ் ஓடிக்கிட்டு இருந்துச்சுடி. குத்தி போட வந்தது சொல்றேன். ஆமா, மேல போனா போயிட்டு போறாங்க, பட்டு தூங்க போறாங்கடி. நமக்கு என்ன, நம்ம கஞ்சி குடிச்சோம் வேலைக்கு போக மாட்டோம் காட்டுக்குள்ள. டேய், நீ காட்டுல அந்த பக்கத்தோட்ட தோட்டம் இருக்குல்ல, அதே அந்த இது தென்னை மரம் நிறைய இருக்கும் பாரு ரோட்டோரத்துல. தோட்டத்துல கூலி கொடுத்துக்கிறாங்களாமா. நம்மளுக்கு 150 ரூபாய்ன்னு தான் சொன்னாங்க. அங்க 300 ரூபா கொடுத்து அங்க போய் போறாங்களா அப்படி எல்லாரும். அப்படியா? 300 ரூபா கொடுத்து டீ குடுக்குறாங்களாமா, பண்ணு குடுக்குறாங்களா, வடை குடுக்குறாங்களாமா. ஆமாடிடா, நான் கேட்டேன் இல்லைன்னு நான் எதுக்கு சொல்றது போய் குடுக்குறாங்களாமாடா. நமக்கு எங்க 10 பைசா அதிகம் வருதோ, எங்க திங்கிறது அதிகமா வருதோ அங்கதானே போகணும். என்னது இந்த காட்டுக்குள்ள வந்து வேலை செஞ்சா நமக்கு எப்பவுமே வேலை கிடைக்கும். நீ சொல்ற நல்ல பாயிண்ட் தான். இல்ல, இந்த பணியாடி வந்து எப்பவுமே நமக்கு வேலை கொடுப்பாரு, ஓகே. ஆனா நமக்குன்னு ஒரு 10 பைசா லாபம் வந்துன்னா கூட்டம் கூட்டம் கூட்டம்னு மாறி போறப்ப ஈஸியா இருக்கும். சரியா? அப்ப நீங்க என்ன பண்ற, பேசாம அந்த போய் பாக்கலாம் நாளைக்கு. நீங்க வேணா போங்க, நான் வரலன்னு சொல்றாளுங்க. டேய் அடியே முனியாண்டி, ஐயோ முனியாண்டி, அந்த கதை இந்த ஸ்டோரி வருது, அதை கலந்து வச்சு நல்லா இல்ல, அப்படிலாம் இல்ல. இங்க பாரு, அவ சொல்றா, ராணி சொல்றா, நீங்க வேணா போங்க, நான் வரல, நான் இந்த பணியத்திலே இருந்து வேலை செஞ்சுக்கிறேன், நீங்க ரெண்டு பண்ண போறீங்க? ராணி சொல்றத கேக்குறீங்களா? இப்ப இதுல நான் தான் ஏமாளியா? அடி கம்மநாட்டிகளா, நான் என்ன சொல்றேன், குழந்தை குட்டி வச்சுட்டு கஷ்டப்படுறீங்களா, ஒரு நாளைக்கு தான் அந்த காட்டுல போய் நம்ம ஊருக்கு போறோம்னு சொல்லி போய் சொல்லிட்டு போலாம். ஆமாடி, ஏதோ ஒரு முனி கோயில், ஏதோ சாமி கோயில், போய் சொல்லிட்டு போலாம். இல்ல அங்காளம் கோயிலுக்கு போகலாம், செல்லாத்தா கோயிலுக்கு போகணும் போகலாம், காளியம்மன் கோயிலுக்குன்னு சொல்லலாம், முத்தாளம்மன் கோயில் ஏதோ ஒண்ணு சொல்லி செய்யலாம். இது ஒத்துக்கோ தெரியாது உங்களுக்கு. தெரிஞ்சு போகணும்னு சொல்லி பஸ்ல போயிட்டு வர்றான்ட்டு. எந்த பஸ்ல போகணும்னு கேட்டா எந்த பஸ்ல போகணும் எதுக்கிட்ட கேட்டா அதெல்லாமா கேட்பாங்க. ஊர் கட்ட குப்பையா இருக்கிற உட்காந்துருங்கடா. அவ பேர் மறந்துட்டுங்க, அதான் வச்சிருக்கு போறது. ராணி, நீ இந்த மாதிரி எடுத்துட்ட நாளைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் போயிட்டு வந்துடலாண்டி. நீ காய்ச்சல் வந்துட்டு சொல்லிடு, நம்ம தர்மாஸ்திரி போயிட்டு அப்படியே போலாம்ட்டு. நம்ம தர்மாஸ்திரிட்டு வந்து பன்னீர் வர்றப்ப அங்க நின்னுக்குள்ள கூட்டமா, நாங்கெல்லாம் கோயிலுக்கு போறோம் ஓஹோன்னு அப்படின்னு சொல்லிடலாம். சரியா? நீ கண்டிப்பா வா.
நீ வந்துட்டு அதை போடச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு நாள் மட்டும் வாடி பார்க்கலாம் போய் என்னதான் நடக்குதுன்னு. தென்னை மரம் இல்ல, அங்கிட்டெல்லாம் காடு, இந்த பக்கம் கரும்பு காடு போட்டிருக்காங்க, ஒண்ணுமே தெரியாது நம்ம அந்த பக்கம் போனது. ஆமா, அந்த பக்கம் போய் நம்ம வேலை செஞ்சுக்கலாம் வா, சரியா? டே ஒத்துக்கிட்டாடி, ஒத்துக்கிட்டா. ஆமா சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு பேசாம நீங்களும் எல்லாம் சேர்த்து வாங்க. இன்னைக்கு ஏன்னா ஆனோ ஏன்னா தானோ இருக்கும், கொஞ்சம் வெட்டு வெட்டுக்கு நேரத்துல எந்திரிச்சு வரணும். என்ன வரலன்னு வச்சுக்க அப்புறம் இன்னொரு நாள் போட்டுருவாங்க, நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால நீங்க வேகமா எந்திரிச்சு ஒரு 4 மணி 3:30 எந்திரிச்சிருங்க. 4 நாள் வீட்டுக்கு கதவை தட்டி விட்டுருண்டி, எல்லா கதவை தட்டி விட்டு போயிடும், நீங்க எந்திரிச்சுங்க சரியா? என்னது டே புருஷனுக்கு சோறு எல்லாம் தாண்டி ஆக்கி கொடுப்பாங்க. குடிகார புருஷனா கிடக்குற நான் தாண்டி ஆக்கி போட்டுட்டு இருக்கிறேன், போடாமே இருப்பாங்க. திருந்துவான் திருந்துவான்னு பாக்குற திருந்த மாட்டேங்கிறான். வேற வழி இல்ல, நம்ம நம்ம வேலையை பார்த்து நம்ம போய் வேலை செஞ்சு கஞ்சி குடிச்சு பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டியதா. எனக்கு அப்படித்தான். நீங்களே என்ன சொல்றீங்க? ஒரு வீட்டுக்காரர் இருக்காருன்னு வச்சுக்கல, அவர் வந்து நல்லவரா கெட்டவரா நமக்கு தெரியாது. அதுக்கப்புறம் கும்மாளம் போட்டு கும்மு கும்முன்னு குத்தி சண்டை போட்டு எல்லாம் சச்சரவு பண்ணி தண்ணி போட்டு எல்லாம் பண்றாங்க. அது எல்லாத்து வீட்லயும் எங்க வேணாலும் நடக்கிறதுதான். நீ பிச்சு போட்டு உங்க மேல போய் கோயில் குயின்னு இருந்தேன்னா இப்ப போய் அழகா பாத்துட்டு இருக்கிற அழகு சிப்புக்கு சுக்கா புச்சுக்கு புச்சுக்கு அந்த சின்ன பூச்சிக்கெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சுட்டா. இதெல்லாம் இங்க மீட்டிங் போட்டா அங்க போயிருது மீட்டிங்க்கு, கீழ இருந்து பார்த்தா பார்க்க முடியல. ஊர் கதை பேசுறோம் நாங்க, பிச்சு போட்டு பிச்சு. ஆமா, உன் பேர் என்னன்னு சொன்னா அப்படியே மறந்துட்டேன். முத்தாயா? அது ஏதோ ஒரு பேர் சொன்ன பேர் கூட மறந்து தொலைச்சிருங்கிறனால முடியலைங்க. அந்த கந்தசாமி ராமாத்தா தான் ஓஹோன்னு வருது மைண்டுக்குள்ள, இது வரவே மாட்டேங்குது. இந்த ஊர் கதை பேசினா வரதே இல்லை. அங்க வேலை தீர்ந்து போச்சா? அடியே ராணி, அங்க வேலை தீர்ந்து போச்சாமா? போ மாட்டேன்னு சொல்லும் போதே நான் நினைச்சிட்டு வேலைக்காதுன்ட்டு. இன்னைக்கே முடிச்சிட்டாங்களா வேலை? நீயும் நானும் போட்டு போட்டு போச்சாமா? ஆமா, எல்லாம் இந்த மூட்டை கணக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது என்ன சொல்றது, கடலை பொறிக்கிறது, கடலை ஆஞ்சு போடுவாங்கன்னு சொல்லுவாங்க, ஒருத்தர் பொறிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, நாங்களும் பொறிக்கிறதா சொல்லுவோம். அதை மூட்டை திருவி திருவி பொறிச்சு மூட்டை கணக்கு போட்டு எல்லாம் முடிஞ்சிச்சு. நைட்டு பகல் செஞ்சு தீர்ந்துச்சாமா. இதுக்கு தான் இப்படி குறுக்கால பேசக்கூடாதுங்கிற, எதையா இருந்தாலும் சொன்னா சரின்னு கேட்கணும். சரி இல்ல அப்படின்னு போனா இப்படித்தான் நடக்கும். அவ்வளவு நம்ம கழட்டி விட்டுலாமா? வேண்டாமா? நேத்து வெள்ளை பூடு கேட்க போய் இல்லைன்ட்டாளா? கஷ்டமான புடிச்ச முடியாது. என்கிட்ட வந்து நான் கொடுத்துருப்பேன்ல. என்னை தப்பு தப்பா பேசுறாளா? என்னடி பேசுறா? நான் கருமையா யாருக்கும் ஒண்ணு கொடுக்க மாட்டேனா? ஓ, என்னடி இப்படி பேசிருக்கிறாங்க? இல்லடி உன்னை விட இல்லடி, வேற யாரையும் சொல்லிட்டு இருக்கா. உன்னை எதுக்கு, நீ நல்லவடி, நீ எதுக்கு இப்படி பேசுற போய் பொழப்பு இல்லாம? சரி சரி போ, போய் தண்ணி கொண்டு புடிச்சு வச்சுட்டு வாங்க. நான் அதுதான் சொல்றேன், இந்த தோட்டத்திலே வேலை செஞ்சுக்கலாம் மட்டும். போய் தண்ணி நிறைய கொண்டாந்து கொண்டாந்து வைங்க அங்கிட்டு. என்னடி சொன்னாங்க? நான் வந்து கருமித்தனமா இருப்பேன், யாருக்கும் எதுவும் ஹெல்ப் பண்ண மாட்டேன். ஜும்பு சக்கா ஜும்பு சக்கான்னு போட்டுட்டு இருக்கேன்னா அப்படி வெக்கம் காட்டு நாய்களா? நான் எதுக்கிட்ட அப்படி சொல்ற போய்? நான் எதுவுமே சொல்ல மாட்டேனே அந்த மாதிரி. போனா போயிட்டு தூக்கி கொடுத்துட்டு போயிருவேன், கொடுத்து போட்டு நாசமா போய் கிடக்குறப்ப. உனக்கு அது தெரியுமா? எல்லாத்துக்கும் வாரி வாரி வழங்கிட்டு சிங்கி அடிச்சுட்டு இருக்கேன் நான். அது உனக்கு தெரியுமா? இல்ல ஏமாத்தி ஏமாத்தி புடிங்கிட்டு போயிட்டாங்க எல்லாருமே. அழுது கண்ணீர் வச்சு புடிங்கிட்டு போயிட்டாங்க. பிச்சு போடு பிச்சு. நீ ஏன் அங்கிருந்து குதிக்கிற? உனக்கு வேற வேலை இல்ல. ஆமா, அந்த கலைவாணி வந்தாங்க, எங்க போயிட்டாங்க? கலையரசி கலையரசி கலைவாணி கலையரசி. ஆமா, டிப்டாப்பா வருவாள்ல, வேலைக்கு வந்தாலும் போது டிப்டாப்பா ஜாலியா வருவாள். அவள்கிட்ட கேட்டேன். அங்கது சின்னராஜா வீட்டுக்கு போயிட்டாளா? சின்னராஜா அந்த அங்கதான் போகல, வேற எங்கேயும் வர மாட்டாளா? ஐயோ, கலையரசி அப்படி போய்கிட்டு இருக்கிறான். இந்த ராணி அனுமா இங்க இப்படி போய்கிட்டு இருக்கிறான். சொல்ற கேட்டுக்கோ. கமலம்மா சொல்ற கேட்டுக்கோ. என்ன இருந்தாலும் யாரும் என்ன பேசிட்டு போறா, கண்டுக்காம காது வாங்காம போய் அப்பதான் நம்ம பொழைக்க முடியும். இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டு போயிட்டே இருக்கணும். அவங்க சொல்றாங்க, ஐயோ சொல்லிட்டு சொல்லிட்டு யாரு அந்த பக்கம் இருக்கிறவங்களா? பேர் வேற மறந்து தொலைச்சிட்டு குப்பத்தாவ குப்பத்தால இல்லாத அந்த கதையில வரும். என்னை பத்தி தப்பு தப்பா பேசுறாளா? ஆடம் கொய்யாலே டேய் ஜப்பா, ஏங்க இவ்வளவு தப்பு தப்பா பேசுறா, இவ்வளவு தப்பு தப்பா பேசுறா. நான் எங்கடி போய் ஒளிட்டு ஹரி வீட்டுல லூசுங்களா? உங்க வீட்டுல சேரவே கூடாதுங்க. ஏங்க இதுகிட்டலாம் சேர நேரம் ஒரு என்ன சொல்றது, வாயில ஜீவன் விட்டு சேர்ந்தா கூட ஒண்ணும் பேசாம கம்மல் கப்பிச்சு கொண்டு வந்துக்கும். போட்டோன்னு வச்சுக்கோ ஒரு போர்டு. கலையரசி கலையரசி பத்தி தெரியுமா? அவள் நல்லா டிப்டாப்பா வருவா. அவளை பத்தி எனக்கு தெரியும். ஆனா அவ டிப்டாப்ல தான் வருவா, யாரையும் கண்டுக்க மாட்டா. அவ பாட்டுல வேலை செஞ்சு போயிட்டே இருப்பா. பசங்க கிட்ட பேசுறாளா? இந்த காலத்துல அதெல்லாம் சகசமா போயிருச்சுடி. பசங்க கிட்ட பேசுறாங்க, புள்ளைகிட்ட பேசுறாங்க, அதெல்லாம் பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. என்னென்ன என்னமோ என்னமோ சொல்லி வாழ்க்கை வாழ்றாங்களாம் தான். அதெல்லாம் கவர்மெண்டே விட்டுருச்சாமா. லிவிங் டுகெதர் அப்படி இப்படி என்னமோ வாழ்ந்துக்கலாமாமா. வாழ்ந்துட்டா பிடிக்கல நீ வேற நான் வேற பிச்சுட்டு ஓடிடலாமாமா. அது தொல்லையில்லாத வேலை போறாங்க. ஆனா அது மானகட்ட பொழப்பு. என்ன பொழப்பு, என்ன கருமமோ தெரிய மாட்டேங்குது. டேய் விடுபுக்கி, ஏன்னா நீ வைக்கிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா, இனிமேல் கேட்காதடி அது மலை மேல நீ சொன்ன நாளைக்கு பாத்துக்கலாம். டேய் தண்ணியா கூப்பிட்டுறாங்க, வாங்க வேலைக்கு போல வாங்க. சாப்பாடு நேரம் ஆகி போச்சு. சாப்பாடு முடிச்சுட்டு அரை மணி நேரம் உட்காந்து ஊர் கதை பேசுற என்ன வச்சுக்கிட்டு வாங்க போலாம் வீட்டுக்கு. அம்மா.